காஞ்சிபுரம் காந்தி சாலை அனைத்து வியாபாரிகள் முன்னேற்ற சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு மனித சங்கிலி போராட்டம். காஞ்சிபுரம் காந்தி சாலை 3 வழி சாலையாக அமைந்துள்ளதால் போக்குவரத்து பிரச்சினை தொடர்ந்து உள்ளது. இதனை நீட் தேர்வு செய்யும் வகையில் பண்டிகை காலங்களில் மற்றும் விழா காலங்களில் ஒலிபெருக்கி அமைப்பதை தவிர்க்கவும், வெளி மாநிலம் வெளி மாவட்டங்களில் இருந்து வியாபாரிகள் நடைபாதைகளில் கடை வைப்பதை தடுக்கவும் உள்ளிட்ட 19 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தேரடியில் இருந்து காந்தி சாலை முழுவதும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான வியாபாரிகளும் சங்க நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
இல்லை, இறைவனே பார்த்துட்டு நான் மட்டும் இல்லை, எங்களோட தலைமை மாவட்ட நிர்வாகம் சேர்ந்து முடிவு எடுத்தது தான்.
ஏன்னா நாங்கள் வந்து பல முறை மனு கொடுத்துருக்கோம் சார்.
கலெக்டர் சார், எஸ்பி சார் எல்லாமே சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி.
பல முறை வந்து மண்டே பிரச்சனை கொடுத்து போகிறோம். அந்த கடைக்கு போகிறோம். எங்கள் கடைக்குள்ளேயே போக முடியல. எங்களுக்கு எல்லாருக்குமே டோட்டலாக வந்து வியாபாரம் பாதிக்குது. அது மூணாவது
உங்களை விட நகராட்சியில் இருக்கிறது அதிகம். காரணம் என்ன? வசூல் பண்ணுறது அவங்க, உங்களை வேலை வாங்கணும். அதே மாதிரி எங்க ஓரம்.
சார், யாரும் வந்து போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாம தயவுசெய்து ஓரமாக நில்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேப் கொடுக்காதீங்க. மனித சங்கிலின்றது வந்து ஒருத்தர் ஒருத்தர் கைகோர்த்து நிற்க வேண்டிய மனித சங்கிலி போராட்டம். தயவுசெய்து.